வணக்கம் பக்தர்களே, நாம் தற்போது இருபத்தி ஒன்று நாட்கள் அப்பர்மேஷன் சவாலைச் செய்கிறோம். இது இரண்டாவது நாள். இன்னும் நீங்கள் முதல் நாளை பார்த்திருக்கவில்லை என்றால் அதன் லிங்க் மேலே கார்ட்ஸிலும் இந்த வீடியோகின் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. முதலாவது நாளையும் பாருங்கள், பிறகு இந்த இரண்டாவது நாளையும் தொடருங்கள். இந்த இருபத்தி ஒன்று நாட்கள் சவால் உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றும். இது முடியும் போது நீங்கள் ஒரு புதிய மனிதராக மாறுவீர்கள். தினமும் இரவில் தூங்கும் முன் இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். பக்தனே, உன் உள்ளத்தில் தைரியம் ஒளியாயிருக்கட்டும். உன் மனம் எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையால் நிரம்பட்டும். நீ என்னை நினைத்தால் என் வேல் உனக்கு தைரியமும் வலிமையும் வழங்கும். இன்று உன் உள்ளத்தில் புதிய சக்தி பிறக்கட்டும். இப்போது நாம் அப்பர்மேஷன்களை பார்க்கலாம். தினமும் இரவில் தூங்கும் முன் அல்லது காலையில் எழுந்ததும் இதை கேளுங்கள் மற்றும் கூறுங்கள். இன்று இரண்டாவது நாள். தொடங்கலாம். என் உள்ளத்தில் தைரியம் நிரம்பியுள்ளது. என் உள்ளத்தில் தைரியம் நிரம்பியுள்ளது. முருகன் எனக்கு வலிமை தருகிறார். முருகன் எனக்கு வலிமை தருகிறார். நான் எந்த சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்கிறேன். நான் எந்த சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்கிறேன். என் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. என் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. முருகனின் அருள் எனக்கு உறுதியும் நம்பிக்கையும் தருகிறது. முருகனின் அருள் எனக்கு உறுதியும் நம்பிக்கையும் தருகிறது. எந்த ஒரு தடையும் எனக்கு பிரச்சனை அல்ல. எந்த ஒரு தடையும் எனக்கு பிரச்சனை அல்ல. நான் எதிலும் வெற்றி பெறுவேன். நான் எதிலும் வெற்றி பெறுவேன். என் உள்ளத்தில் நிரந்தர நம்பிக்கை உள்ளது. என் உள்ளத்தில் நிரந்தர நம்பிக்கை உள்ளது. முருகன் எனக்கு துணை நிற்கிறார். முருகன் எனக்கு துணை நிற்கிறார். நான் என் இலக்கை எளிதில் அடைகிறேன். நான் என் இலக்கை எளிதில் அடைகிறேன். என் மனதில் உறுதி அதிகரிக்கிறது. என் மனதில் உறுதி அதிகரிக்கிறது. எந்த அச்சமும் என்னை குறைக்க முடியாது. எந்த அச்சமும் என்னை குறைக்க முடியாது. நான் தைரியமாக நடக்கிறேன். நான் தைரியமாக நடக்கிறேன். முருகனின் சக்தி என் உடலில் ஊற்றாகப் பெருகுகிறது. முருகனின் சக்தி என் உடலில் ஊற்றாகப் பெருகுகிறது. நான் ஒவ்வொரு நாளும் வளர்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் வளர்கிறேன். என் நம்பிக்கை என்னை உயர்த்துகிறது. என் நம்பிக்கை என்னை உயர்த்துகிறது. நான் என் வாழ்வை கட்டுப்படுத்துகிறேன். நான் என் வாழ்வை கட்டுப்படுத்துகிறேன். முருகனின் அருளால் நான் வலிமை பெற்றுள்ளேன். முருகனின் அருளால் நான் வலிமை பெற்றுள்ளேன். என் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. என் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. நான் முழுமையான தைரியம் கொண்டவனாக இருக்கிறேன். நான் முழுமையான தைரியம் கொண்டவனாக இருக்கிறேன். முருகன் எனக்கு எதிர்காலத்திற்கு வழிகாட்டுகிறார். முருகன் எனக்கு எதிர்காலத்திற்கு வழிகாட்டுகிறார். என் எண்ணங்கள் நேர்மறையாக உள்ளது. என் எண்ணங்கள் நேர்மறையாக உள்ளது. எந்த சவாலையும் நான் சமாளிக்கிறேன். எந்த சவாலையும் நான் சமாளிக்கிறேன். என் மனதில் எந்த சந்தேகமும் இல்லை. என் மனதில் எந்த சந்தேகமும் இல்லை.
முருகனின் வேல் எனக்கு துணை நிற்கிறது. முருகனின் வேல் எனக்கு துணை நிற்கிறது. நான் நம்பிக்கையுடன் வாழ்கிறேன். நான் நம்பிக்கையுடன் வாழ்கிறேன். என் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுகின்றன. என் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுகின்றன. என் வாழ்வு ஒளிவட்டமாக இருக்கிறது. என் வாழ்வு ஒளிவட்டமாக இருக்கிறது. முருகனின் அருள் என்னை தினமும் வலிமைப்படுத்துகிறது. முருகனின் அருள் என்னை தினமும் வலிமைப்படுத்துகிறது. இந்த வீடியோ முடிந்ததும் கீழே கமெண்டில் முருகா, இந்த அபர்மேஷனை இன்று நான் முழுமையாக கேட்டுவிட்டேன் என்று எழுதுங்கள். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். பக்தனே, இந்த அபர்மேஷன்களை தினமும் கேட்டால் உன் உள்ளத்தில் தைரியம் மலரும். நம்பிக்கையோடு இருங்கள். வெற்றி உனது பாதையை நாடும். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் சரவணபவ.